இறைவனை வணங்குவோம். ஸ்ரீ லட்சுமி தேவி திருமாலை பிரிஞ்சு சென்ற காலங்களில் திருமால் உற்சாகமில்லாமல் வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். அமைதியை தேடிய அவர் பூவுலகிற்கு வந்து ஸ்ரீ லட்சுமி தேவி தவம் செய்து கொண்டிருந்த வனத்திற்கு அருகில் உள்ள சேஷாச்சலத்தை அடைந்து அங்கேயே தங்கிவிட்டார். ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி சேஷாச்சலத்தில் பல அற்புதங்களை நிகழ்த்தவே ஸ்ரீ லட்சுமி தேவியின் கோபமும் நாளடைவில் தணிய ஆரம்பித்தது. அவர் ஒரு இடைக்குலப் பெண்ணாக உருமாறி பசுக்களை மேய்த்தபடி பெருமாளையும் தரிசனம் செய்து வந்தார். பிறகு அவரே ஸ்ரீ பத்மாவதி தாயாராக மாறி ஸ்ரீ சீனிவாச பெருமாளை திருமணம் புரிந்து கொண்டார். அன்று முதல் இன்று வரை ஸ்ரீமன் நாராயணன் பத்மாவதி தாயாருடன் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகிறார். இப்படி திருவேங்கடநாதரின் வரலாற்றை முனிவர்களுக்கு எடுத்து கூறினார் சூத முனிவர். வெங்கடாஜலபதியைக் காண பக்தர்கள் நாள்தோறும் பெருகி வருகிறார்கள். தம்மை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை தீர்த்து வைக்கிறார் திருவேங்கடநாதர். இவரை சந்திர பகவானும் பூஜித்து பெரும்பேறு பெற்றார். நாம் அந்த இருவரையும் வழிபட்டால் சகல நன்மைகளையும் அடையலாம். சோமவார விரதத்திற்கும் சந்திரனுக்கும் தொடர்பு கிடையாது. சோமன் என்றால் சந்திரன். சந்திரனை முடியில் கொண்ட சிவபெருமானுக்கு நாம் செய்யும் பூஜைகள் சந்திரனையும் சென்று அடையும். சோமவார விரதம் என்பது சந்திரனை போற்றிச் செய்யும் விரதம் அல்ல என்பதை திருவிளையாடற் புராணமும் விளக்குகிறது. சேஷாச்சலம் சென்று ஸ்ரீனிவாச பெருமாளை வணங்குவோம். ஓம் நமோ நாராயணாயா, ஓம் நமோ நாராயணாயா, ஓம் நமோ நாராயணாயா. நன்றி, வணக்கம்.